எப்போதுமே வந்து நல்லா வீட்டில் வந்து விளக்கெல்லாம் வந்து கொளுத்தி வச்சுட்டு, ஸோ ஏதாவது காலையில் முன்னெல்லாம் வந்து நான் ரொம்ப பிரேக்ஃபாஸ்ட்லாம் எடுக்கிறதுக்கு வருவேன். ஆனால் இப்போலாம் வந்து அதை ப்ரிப்பேர் பண்ணி எல்லாம் எடுத்து எடுத்து வச்சுட்டு கேட்லாம் பூட்டிட்டு செக் பண்ணிவிட்டு கரெக்டாக லாக்கெல்லாம் ஆயிருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் கரெக்டாக லாக் பண்ணிட்டு கையோடு நான் வந்து இருக்கும்போது இது வந்து நான் இருக்கிற ஃப்ளாட் வந்து மாடிப்படி இருக்கிற வீடு. சிக்ஸ் ஒரு சிக்ஸ் சம்திங் இருக்கும். நான் வெளியாக வரப்ப அப்பயும் இருட்டாக அப்படியே கொஞ்சம் வெளிச்சம் இல்லாமல் தான் இருக்கும். Hi, good morning. ஆச்சு மலேசியா டைமில். ஸோ நான் எழுஞ்சிட்டேன், நீங்கள் எழுஞ்சிட்டிங்களா? அதுவும் இல்லாமல் காலை வேலைக்கு போகிறவங்களுக்கு இது ரெகுலராக எழுஞ்சிருக்கிற டைமு. மொதல் எழுஞ்சிருக்கும் போது கொஞ்சம் அப்படியே சோம்பலாக இருக்கும். அப்புறம் எழுஞ்சிட்டு குளிச்சுட்டோமா அந்த சோம்பலை எங்கே பறந்து போகும்னு தெரியாது. அதுக்கு முன்னாடி நம்ம வேலைக்கு போகிறதுப்ப நம்ம வேலை இடத்துல இல்லை அவுட் சைட் வாங்குற ஃபுட்டு நம்மளுக்கு பிடிக்காது இல்லையா? ஸோ அதனால் வந்து நான் என்ன செஞ்சுப்பேன், ஒரு சிம்பிளாக இருந்தாலும் டிஷ் வந்து நான் வீட்லேயே சமைச்சிப்பேன். அது வந்து ரைஸ் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து என்ன சமைக்கலாம், அது கூட குழம்பு என்ன வைக்கலான்னு பார்க்கும்போது சரி சிம்பிளாக எப்போதுமே பருப்பு சாம்பார் சாப்பிடும்போது வாய்வாக இருக்கும் இல்லையா? சாப்பா அதுக்கு இதாக வந்து நான் எதுக்கும் ஒரு சின்ன ஒரு சிம்பிளான ஒரு குழம்பு மாதிரி சாம்பார் மாதிரி வச்சுக்கலான்னு பார்த்தேன். அப்போ நான் என்ன போட்டேன்னா வெங்காயம்லாம் தாளிக்க போட்டுட்டு உருளைக்கிழங்கு இருந்துச்சு, அந்த உருளைக்கிழங்கையும் உருளைக்கிழங்கையும் நான் வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அந்த உருளைக்கிழங்கை வந்து நல்லா கா தாளித்து அந்த வெங்க வெங்காயம் வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் வந்து நல்லா வந்து வர்றதுக்கு இது பண்ணும்போது சோறையும் நான் பார்த்துட்டேன். ஸோ இந்த மாதிரி காலையில் ரஷ்ஷாக நம்ம சமைக்கிறப்ப வந்து நம்மளுக்கு சரியான டயர்டாக தான் இருக்கும். ஏன்னா ஸ்கெடியூல் பேஸில் போகும்போது ரொம்ப ரஷ்ஷிங்காக இருக்கும். ஏன்னா நான் இது முத பார்த்துக்கிற கேஸ்லாம் இருக்கான்னு ஓகே ஓடுது. ஏன்னா கேஸ் குறவாக இருந்தாலும் நினச்சி சோறு இதாகலன்னு வந்து ஓகே வந்துருச்சு, சோறு கோயிங் டு குக் ஆக போகுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து சாம்பாரில் வந்து நான் உருளைக்கிழங்கு காஞ்ச மிளகா முதல் தாளிச்சல் அதில் போட்டுட்டு நல்லா குழம்பு வந்து கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் திறந்துட்டு அது கூட வந்து நம்மளோட சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அது ரொம்ப நல்லது உடலுக்கு. அதுவும் இஞ்சி அப்புறம் ரெண்டு மூணு பல் பூண்டு வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சமாக மசாலா தூளியும் போட்டுக்கிட்டேன். உப்பு தேவையான அளவுக்கு அதில் போட்டுட்டேன். ஸோ அதோட வந்து நான் வந்து கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ரெஷர் குக்கரில் வந்து மூடி வச்சு நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி ரஷிங்காக போயிட்டுருக்கும்போது அந்த மிடலில் அந்த சோறு வந்து அந்த கொதிச்சிச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வேறு ரொட்டீனை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னென்னா ப்ரே பண்ணுறது. ப்ரே பண்ணாமல் எனக்கு வந்து டெய்லி வந்து நம்ம கேர்ள்ஸ் வந்து ஒரு ஃபியூ டேஸ் வந்து நம்ம ப்ரே பண்ணாமல் இருப்போம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ப்ரே ப்ரேஸ் பண்ணலன்னா அது வந்து எனக்கு ரொம்ப கை கால் ஓடாத மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். அதனால் ப்ரே பண்ணுறதுக்காக ப்ரிப்பேர் பண்ணும்போது சரி அந்த மிடலில் டைம் வந்து ரஷிங்காக இருக்குன்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன், என்னோடய பாட்டிலில் வந்து என்னோடய தண்ணியை வந்து அப்படியே ஃபீல் பண்ணிட்டேன். அந்த ஏன்னா நான் இந்த வாட்டர் பாட்டிலில் நான் வீட்டிலேருந்து எடுத்து போகிற வாட்டர் குடித்தாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே வேலை இடத்துல இருக்குது, பட் வந்து அந்த வாட்டர் வந்து எனக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லை.
அதனால் வந்து நான் வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு ஃபில் பண்ணி போட்டுருவேன். அதனால் பாட்டிலில் பிடிச்சிட்டேன் தண்ணியை வந்து என்னோடய பாக்ஸில் என்னோடய பேக் உள்ளுக்கு வந்து நான் வச்சுட்டேன். அதில் வந்து என்னோடய திங்ஸ் எல்லாமே எல்லாம் ப்ரிப்பேர்டாக இருக்கான்ட்டு பார்த்துட்டு அப்புறம் நான் வந்து குளிக்க வந்து போகலான்ட்டு போயிட்டுருக்கேன். அப்படியே குளிச்சுட்டு வந்துட்டு ஸோ வெளி என்வாயர்மெண்ட்டில் விடிஞ்சிருச்சா இல்லை இன்னும் டைம் ஆளுங்க வேலைக்கெல்லாம் போகிறாங்களா அப்படின்னு கொஞ்சம் பார்த்தேன். அப்ப பார்க்கும்போது எப்படி எதுவுமே ஆள் நடமாட்டமே இல்லாமல் கொஞ்சம் இருட்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா மலேசியா டைமில் சிக்ஸ் ஓ கிளாக்காக இருந்தாலும் கொஞ்சம் சிக்ஸ் டென் ஓ சிக்ஸ் ஃபைவாக இருக்குது. அப்படி இருந்தாலும் கூட வந்து கொஞ்சம் அப்படி இருட்டாக அப்படி தான் இருக்குது. அப்புறம் என்ன செஞ்சுட்டேன், நல்ல ஒரு சாமி பாட்டு பக்தியாக போட்டுட்டு நல்லா சாமி கும்பிட்டா பாபா பாட்டை போட்டிருந்தா நம்மளுக்கு அப்படியே நேரம் ஓடுற அந்த ஒரு காலை புத்துணர்ச்சியாக இருக்கும் எனக்கு. அப்புறம் நான் சாமியெல்லாம் கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா விளக்கெல்லாம் போட்டு நெய் விளக்கு எப்போதுமே வெள்ளிக்கிழமைகளில் நான் ஏற்றுறது வழக்கம் உண்டு. ஸோ அப்போ க சாமிக்கு பூவெல்லாம் போட்டு விளக்கெல்லாம் வந்து கொளுத்தி வச்சுட்டு ஸோ அதை வந்து நான் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். பூஜையெல்லாம் போட்ட பிறகு நல்லா பூஜை இதில் வந்து நான் வந்து எப்போதுமே வந்து நல்லா வீட்டில் வந்து மினுக்கு வாசல்லலாம் வந்து நல்லா சாம்பிராணி எல்லாம் காமிச்சு இது பண்ணாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் காலையில். அது எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் வீட்டில் வந்து நல்ல புகையெல்லாம் வீடெல்லாம் காமிச்சு சாமி மேடையெல்லாம் நல்ல ஒரு தீபாரத்தனை காமிச்சிட்டு தான் வந்து நான் வேலைக்கு கிளம்புவேன். ஈவன் நான் பிஸி ஸ்கோடியில் இருந்தாலும் இது என்னோட ரொட்டீன். அதுக்கப்புறம் வந்து சரியான பசிக்கும் இல்லையா, ஸோ ஏதாவது காலையில் முன்னெல்லாம் வந்து நான் ரொம்ப பிரேக்ஃபாஸ்ட்லாம் எடுக்கிறதுக்கு வருவேன். ஆனால் இப்போலாம் வந்து கொஞ்சம் டைமிங்காக கொஞ்சம் சின்ன ஒரு ஒரு ரெண்டு மூணு ரொட்டியாச்சும் சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு நானே வந்து ஒரு காப்பியில் வந்து நல்லா கலக்கிட்டு அது பிளாக் காஃபியாக இருக்கட்டும் இல்லை வந்து டீயாக இருக்கட்டும் ஏதாவது ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நான் வந்து ரொட்டியை வந்து ஒரு ஃபியூ பீசஸ் சாப்பிட்ருவேன். அது சாப்பிட்டா தான் கொஞ்சம் தெம்பாக இருக்கும் எனக்கு. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்பயும் வந்து என் மைண்டில் என்ன ஓடுனா, இன்றைக்கி டிராஃபிக்கில் ரொம்ப ஜாமாக இருக்குமா, இல்லை வந்து அது சீக்கிரம் போனால் தான் நம்ம அதை அந்த ஜாம் வந்து கடந்து போயிட்டு நம்ம சீக்கிரம் ரீச் பண்ணலாம் கம்பெனி, அப்படி தான் மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்பப்போ திரும்பி என் டைமையும் நான் பார்த்துப்பேன். இப்போ வந்து மணி வந்து சிக்ஸ் ஃபிஃப்டீன். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் கிளம்புற டைம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து விளக்கெல்லாம் வெளியெல்லாம் நல்லா கொஞ்சம் அப்படியே பிரைட்டாக தட்டி விட்டு சாமி கும்பிட்டோன்னே அப்புறம் பக்கத்துலலாம் வந்து நம்ம பார்க்கும்போது நிறைய இந்தியன்ஸ்லாம் இருக்காங்க. அவங்களும் சாமியெல்லாம் கூப்பிட்டு அந்த மணி சவுண்டு கேட்டுட்டு இன்னும் அப்படி எனக்கு அந்த தூக்கம்லாம் அப்படி பறந்து எங்கே போயிடும் தெரியாது, அப்படி புத்துணர்ச்சி ஆயிடுவேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து என்னோடய ரொட்டீனில் வந்து என்னோடய சாப்பாடு கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு சோறு டப்பையில் வந்து அந்த குழம்பு சாம்பார் அது கொஞ்சம் சிம்பிளாக தான் இருந்துச்சு, பரவாயில்ல அப்படின்ட்டு வெள்ளிக்கிழமை இல்லையா, ஸோ அதனால் வந்து அதை ப்ரிப்பேர் பண்ணி எல்லாம் எடுத்து எடுத்து வச்சுட்டு கேட்லாம் பூட்டிட்டு செக் பண்ணிவிட்டு கரெக்டாக லாக்கெல்லாம் ஆயிருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் கரெக்டாக லாக் பண்ணிவிட்டு கையோடு நான் வந்து வேலைக்கு கிளம்பிடுவேன். ஸோ அப்போ நான் போயிட்டுருக்கும்போது இது வந்து நான் இருக்கிற ஃப்ளாட் வந்து மாடிப்படி இருக்கிற வீடு தான். ஃப்ளாட்டில் வந்து லிஃப்ட்டு கிடையாது. ஸோ ஒன்ஸ் நான் ஒர்க் போகிறப்ப நான் ஈஸியாக இறங்கிடுவேன். ஆனால் வேலை முடிஞ்சு டயர்டில் வரும்போது ஏறும்போது தான் அப்படி தான் மூச்சு வாங்கணும். ஸோ அதெல்லாம் மாதிரியும் வேலைக்கு போயிட்டு நம்மளோட ரொட்டீனை பார்க்கணும் இல்லையா. ஸோ அதனால் வந்து ஒர்க் கொஞ்சம் எனர்ஜியாக இறங்குறது.
ஸோ அப்படி இறங்கி போகும்போது அந்த படியில் இறங்கி ஒன்றாவது மாடியில் எல்லாத்தையும் போயிட்டுருக்கும்போது அப்பயும் பாருங்கள் சிக்ஸ் ஒரு சிக்ஸ் சம்திங் இருக்கும். நான் வெளியாக வரப்போ அப்பயும் இருட்டாக அப்படியே கொஞ்சம் வெளிச்சம் இல்லாமல் தான் இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம வேலைக்கு போகணும் இல்லையா? ஸோ அதனால் வந்து என்னோடய பேக்ஸ் எல்லாமே காடியில் வச்சுட்டு ஸோ கொஞ்சம் இன்ஜினை வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு இன்ஜின்லாம் நல்லா சூடாயிருச்சுன்னா நான் என்னோடய வேலைக்கு கிளம்பிடுவேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.